கொஞ்சமாவது படிச்சு நாலு விஷயத்தை தெரிஞ்சுக்கிடுங்க அப்படின்னு சொன்னா கேட்டாதான் நான் இன்னைக்கு பாருங்க எப்பேற்பட்ட அசிங்கத்தை நம்ம பட்டு நிற்கும் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் துபாயில வச்சு ஒரு மிகப்பெரிய அசிங்கத்தை இந்தியாவினுடைய உள்நாட்டு தயாரிப்பான தேஜஸ் விமானத்துக்கிட்ட வாங்கி கட்டியிருக்காங்க. அதாவது துபாயில ஒரு ஏர் ஷோ நடக்கு, அதுல இந்தியாவினுடைய தேஜஸ் விமானமும் கலந்துக்கிடுது. அதுல ஒரு லிக்யூட் லீக் ஆகுற மாதிரியான ஒரு போட்டோ வீடியோவை எடுத்து போட்டு பாருங்க இந்திய விமானத்தோட தரத்தை அப்படின்னு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சோசியல் மீடியா பண்ணாவது பரவாயில்ல, அங்க இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி நிறுவனங்களே இது சம்பந்தமான செய்தியை வெளியிட்டாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டை கூலிங்கா சொபஸ்டிகேட்டடா வச்சுக்கிறதுக்கு ஏசி எப்படி யூஸ் ஆகுமோ அதே மாதிரி விமானம் கொஞ்சம் கீழே பறக்கும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த சூடு, அதையும் தாண்டி பயங்கர உயரத்தில் பறக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த மைனஸ் டிகிரி செல்சியஸு, விமானத்தில் இருக்கக்கூடிய பயணி, அதாவது விமானம் போர் விமானத்தை ஓட்டக்கூடிய அந்த ஒரு பைலட் அப்படின்றவர் ஸ்டேபிளாக இருக்கணும், விமானத்தில் இருக்கக்கூடிய ஏவியானிக் டிவைசஸ் கரெக்டாக ஒர்க் ஆகணும் அப்படின்னா என்விரான்மெண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதிகமான உயரத்தில் பறக்கும்போது அந்த விமானத்தில் ஐஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை டிஐசிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான பல விஷயத்துக்கு இந்த ECS அப்படின்ற சிஸ்டம் நம்ம வீட்டில் எப்படி ஏசி ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி அட்வான்ஸ்டாக ஒர்க் ஆகக்கூடிய ஒரு இந்த சிஸ்டம் வந்துட்டு வாட்டரை வெளியேற்றும், தண்ணியை வெளியேற்றும். நம்ம வீட்டில் இருக்கிற ஏசி எப்படி தண்ணியை பைப் வழியாக வெளியேற்றுதோ அதே மாதிரி விமானத்துலேருந்து தண்ணியை வெளியேற்றும். ஆனால் உயரத்தில் பறக்கிறதுனால வாட்டர் செப்பரேட்டர்னு ஒன்று இருக்கும். உடனடியாக விமானத்தில் இருக்கக்கூடிய தண்ணி உறைஞ்சிடக்கூடாதுன்றதுனால இமீடியட்டாக இது வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு ECS தான் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க தேஜஸ் விமானத்தில். அது வந்து ஏர் ஷோவுக்கு அந்த ஷோ பண்ணி காமிக்கிறதுக்கு பறக்கிறதுக்கு முன்னாடி எல்லா டெஸ்ட்டுமே நார்மலாக நடக்கிறதான விமானத்தில் அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த ECS சிஸ்டம்லேருந்து லைட்டாக தண்ணி வந்து லீக் ஆயிருக்கு. உடனே இதை ஃபோட்டோ எடுத்து பாருங்க இந்திய விமானத்தோட தரத்தை அப்படின்னு பாகிஸ்தான் ஊடகங்கள் போடவே எல்லா டெக்னீஷியன்ஸ், அரசியல் வல்லுநர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள்னு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் உலகரங்கில், அது முக்கியமாக துபாயில் பாகிஸ்தான் ரொம்ப அசிங்கப்பட்டு நிற்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வந்திருக்கு. நம்ம Oho Tamil Channel subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய்ஹிந்த்.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.